விநாயகனே வல்வினையை வேறறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணீர் பணிவில் கணி. அன்புக்கும் ஆற்றலுக்கும் அறிவில் சிறந்த அன்பர்களுக்கும் இந்த வரக்கூடிய குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியானது நவக்கிரகங்களிலே வரக்கூடிய தேவகுரு பிரகஸ்பதி வியாழன் அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த குருவானப்பட்டவர் மண்ணில் நீடு போகத்தை நல்கும் இறையவன். இந்த குரு பகவான் இப்பொழுது வரக்கூடிய சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 அன்று மேஷராசியிலே இதுவரை இருந்த குரு ரிஷபராசிக்கு இடம் பெயர்கிறார். 14/5/2025 வரை இந்த ஒரு வருட காலகட்டம் ஸ்திரராசியான ரிஷபராசிக்கு வந்து கிருத்திகை நட்சத்திரம், அதன் பிறகு 10ஆம் மாதத்தில் வக்கரகதியாகவும் ரோகிணி நட்சத்திரத்திலும் அதற்கு பிறகு வக்கர நிவர்த்தியாகி, அதாவது அடுத்த வருடம் பிப்ரவரி மாதம் 2025 அன்றுதான் வக்கர நிவர்த்தியாகி அதன் பிறகு 14/5/2025 வரை இந்த குரு பகவான் ரிஷபராசிங்கிற இடம் திரராசி. ஜென்ம ஜாதகத்திலே திரராசியாக சொல்லக்கூடிய Rishabam, சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த ராசி கட்டத்திலே அவரவர்களுடைய ஜென்ம ஜாதகத்திலே இந்த ராசி கட்டத்திலே குரு பகவான் இருந்தால் அதற்கு குரு வளையம் என்று பெயர். ஸ்திரராசி உபயராசிக்கு அதிபதியானவர் ஸ்திரராசியிலே இருந்தால் அது விரயம். உபயத்துக்கு திறம் விரயராசி, விரயஸ்தானம். ஆனால் இந்த குரு பகவான் ரிஷபராசியிலே சுக்கிரனுடைய வீடு அந்த இடத்துல குரு வளையமாக, நான் சொன்ன மாதிரி திரராசிகளிலே குரு இருந்து பிறந்தவர்கள், அந்த பிறந்த ஜாதகத்திலே திரராசியிலே குரு இருக்க பெற்றவர்கள் வாழ்க்கையிலே மிகவும் உயர்வான, அதாவது வளர வளர பிறக்கும்போது எப்படி குழந்தையாக பிறந்து எப்படி வளர்ந்து அது ஒரு 40 வயது வரை நம்மளுடைய வளர்ச்சி இருக்கோ அந்த போல் ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு பிறகு அது வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய திறத்தன்மை கொடுக்கக்கூடிய குரு தேவகுரு பிரகஸ்பதி. அனைவருக்கும் நல்ல விஷயங்களை போதிக்கக்கூடியவரும் நல்ல செயல்களை செய்வதற்கு உண்டான சுபக்கிரகங்களும் சுபக்கிரகமானவர். புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு அதிபதி. இவருடைய திசையானது ஜாதகத்திலே 16 வருடங்கள் இருக்கப்பட்டவர்கள். மேற்சொன்ன நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் குரு திசையிலே பிறக்கக்கூடியவர்கள். அப்போ சுபதிசையிலே பிறந்தால் எவ்வளோ மனநிலை கலக்கம் இருந்தாலும் அந்த மனநிலை கலக்கமானது, மனநிலையானது ஆரம்பத்தில் கொஞ்சம் சஞ்சலமாக இருந்து அதற்கு பிறகு ஒரு நல்ல நிலையை, நல்ல எண்ணத்தை, நல்ல செயலை, நல்ல விஷயங்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்படியாகப்பட்ட அந்த குரு அவருக்குரிய தானியம் கொண்டைக்கடலை, அவருக்குரிய அதிதேவதை அப்படின்னு சொல்லக்கூடியவர் பிரகஸ்பதி, இந்திர மருத்துவர். அவருக்குரிய தன்மை தட்சிணாமூர்த்தியினுடைய அருட்கடாட்சம் பெற்றவர். குருவே நமக, குணினாம் குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய குணவத சிரேஷ்டாய நமக அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையுடையவர். ஆசிரியர்களுக்கெல்லாம் ஒரு ஸ்தான பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் இது. 12 ராசிக்காரர்களுக்கும் எத்தகைய நிலையை கொடுக்கிறது. குரு ரிஷபத்திலே அமர்ந்து தான பலத்தையும், அதாவது ரிஷப ராசியை புனிதமாக மாற்றுவதும், அவர்களை நல்வழிப்படுத்துவதும், அவர்களுக்கு நல்ல எண்ணம் நல்ல செயல்களை கொடுப்பதும். சுபர் வீட்டிலே சுபக்கிரகம் அமர்கிறார். அசுரகுரு வீட்டிலே தேவகுரு இருக்கார். அசுரகுருவாகப்பட்டவர் செத்தார்தமை எழுப்பும் பார்க்கவான் சுக்கராச்சாரி, மிருத சஞ்சீவினி மந்திரங்களுக்கு அதிபதியானவர். சுக்கிரன்தான் புனரபி ஜனனம் புனரபி மரணம்னு சொல்லக்கூடிய அந்த தன்மையை கொடுக்கக்கூடிய கிரகம். அப்படி சுக்கிரனுடைய வீட்டிலே இந்த குரு அமர்ந்து கன்னிராசியை முதல் பார்வையாக ஐந்தாம் பார்வையாக, விருச்சிக ராசியை இரண்டாம் பார்வையாக ஏழாம் பார்வையாக, மூன்றாவது தன்மை மகரத்திலே ஒன்பதாவது பார்வை.
ஆக இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த மூன்று ராசிகளும் மிகவும் புண்ணியம் பெறக்கூடியது, புனிதமாகக்கூடியது. இந்த ராசிக்காரர்களெல்லாம் இந்த குருவினுடைய பார்வையினாலே மிகவும் சிறப்பான பலன்களை பெறக்கூடியவர்கள். யோக ராசிகள். பரிகார ராசின்னு சொன்னால் ரிஷபத்தையும் மேஷத்திலேருந்து ஆரம்பித்து மேஷம் பரிகார ராசி தான், Rishabam பரிகார ராசி தான், மிதுனம் பரிகாரம் தான், சிம்மம் தொழில் ஸ்தானத்துக்கு பரிகாரம், துலாம் அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய பரிகார ராசி, தனுசு ஆறாம் இடத்துல அமர்கிறதுனால பரிகார ராசி, கும்பம் பரிகார ராசி, மீனமும் பரிகார ராசி. இந்த ராசிக்காரர்கள் தவிர எல்லா ராசிக்காரர்களும் இந்த குரு பகவானை வழிபட்டு வருவது மிகவும் சிறப்பு. போற்றக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடிய குருவை எப்பொழுதும் போற்றி வணங்கியே தீரணும். அதனால் எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பிரகஸ்பதியவும் குரு தட்சிணாமூர்த்தியையும் தென்திசை நோக்கி இருப்பவனை போற்றி தேசப்பளிங்கின் திறனை போற்றி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தமிழ் பாடல் வரிகளை, அந்த ஸ்லோகத்தை சொல்லி தட்சிணாமூர்த்தியை வணங்குவதும், வியாழக்கிழமை தோறும் ஷீரடி சாய்பாபா சன்னதிக்கு செல்வதும், குரு ராகவேந்திரரை வழிபடுவதும், மகா பெரியவரை வழிபடுவதும், சிருங்கேரி சங்கரமட சாரதா பீடம் அந்த சுவாமிகளை வழிபடுவதும், அவரவர்களுக்கு ஏற்ற குருவை, இப்போ விசிறி சாமியார்னு சொல்கிறோம், ரமண மகரிஷி சொல்கிறோம், போதேந்திரர் ஞானேந்திரர் அப்படின்னு சொல்லக்கூடிய அத்தனை குருமார்களையும் நமக்கு எது அருகிலே இருக்கோ, நமக்கு எது பிடித்தமானது இருக்கோ அந்த குருவை வணங்குபவர்களுக்கு எப்பொழுதும் சிறப்பு அப்படின்னு சொல்லிட்டு இப்பொழுது 12 ராசிகளுக்குண்டான குரு பெயர்ச்சியை மேஷம் முதல் மீனம் வரை பார்ப்போம். நல்ல கலை பண்பும் காரியங்களிலே சிறந்த வகையும் எல்லாருடைய எண்ணம் செயலுக்கும் எல்லார் பார்வைக்கும் பிடிக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே, திரராசி ஆனவர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு ஜென்ம குருவாக வருகிறார். உங்கள் ராசிக்கு மேன்மை தங்கிய குருவான இடம். இந்த மாண்புமிகு மேதகு அப்படின்லாம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பட்டத்தை வாங்கிக்கிறார். குருவனுடைய வளையமுள்ள இந்த குரு பெயர்ச்சி காலம் தனக்குத்தானே ஒரு வளையம், குரு வளையம்னு பேர்.
அந்த குருவலயத்தில் 40 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ராஜாதி ராஜயோகம் சில ராசிகளுக்கு இருக்குது. நான் தான் சொன்னேன் ஸ்திர ராசி, அதில் ஆடாறது தனுசு, அதில் ஆடாறது மேஷம் கடகம். ஆக இந்த ராசிகளுக்கெல்லாம் குரு வளையத்தில் இருக்கார். இந்த குரு வளையத்தில் இருந்தால் உயர்வான வாழ்க்கையை கொடுக்கக்கூடியவர்னு அர்த்தம். உங்கள் ராசியிலே ஜென்மகுருவாக இருந்து ராசிக்கு 5ஆம் இடத்தையும் ராசிக்கு 7ஆம் இடத்தையும் ராசிக்கு 9ஆம் இடத்தையும் எல்லா விஷயங்களையும் ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு பார்வை படக்கூடிய இடம். 5 திருகோணஸ்தானம், புத்திரர்களை பூர்வீகத்தை அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்க்கறது அந்த தன்மை. 7 கலத்தரம், நட்பு, கூட்டுத் தொழில், இன்னும் சில சிறப்பான ஒரு நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய இடம் அந்த 7, அதை பார்க்குறார். அடுத்து 9 பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க, அதுவும் திருகோணம். 7 தான் கேந்திரம், 9 திருகோணம். அந்த திருகோணஸ்தானத்தை பார்க்கறதுனால அதிர்ஷ்டம் லட்சுமி ஸ்தானம். இந்த 5 9 ரெண்டும் லட்சுமி ஸ்தானம் குருவுக்கு, ரிஷபத்திற்கு. அந்த குரு பார்வைக்கு இது இருக்கிறதுனால இதுவரை ஏமாந்து வெளியில் போன நட்டமான அத்தனை பணங்களும் நகை சொத்து இதெல்லாம் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஏதாவது ஒரு வகையில் அதிர்ஷ்டம் கிடைக்கும் அனைத்து ராசிக்கா அனைத்து வயதினருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளை கவனிக்கக்கூடிய ராசி இது. படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் ஒன்றும் அந்த அளவுக்கு பெரிய ஒரு எஃபெக்டை காமிக்க மாட்டாங்க. ஜென்மகுரு சோம்பலையும் கொடுக்கும். அதனால் படிக்கிறத பேச வேண்டாம். வேலை கிடைக்குமா? கண்டிப்பாக ஜென்மகுருவினால் வேலை கிடைக்கிறதுக்கெல்லாம் எந்த தடங்களும் இல்லை. வேலை கிடைக்கும். தொழில் ஆரம்பிக்கலாம். வியாபாரத்தில் கூட்டு தொழிலாக சேரலாம். குடும்பத்துக்குள்ளேயே அனைவரும் சேர்ந்து ஒரு தொழிலை செய்யலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். திருமண தடைங்கிறது ஜென்மகுருவுக்கு திருமண தடை அல்ல. குரு பார்வையில் குரு பலன்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா 5 7 9 பார்க்கறது. 5 குழந்தைகள் பிறக்கும், 7 திருமணம் நடக்கும், 9 எல்லா 16 வகை செல்வங்களும் கிடைக்கும். அதனால் இது திருமண தடையுள்ள நேரம் அல்ல. அதே போல் குழந்தை இல்லாதவர்களுக்கு ஒரு 37 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை ஆண் பெண்களுக்கும் திருமணமான ஆண் பெண்களுக்கு குழந்தை வரம் குரு கொடுக்கிறார்.
பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை முதல்ல பார்க்கறதுனால குழந்தைகள் மிக மிக நல்ல ஒரு யோகிதாம்சம் உள்ள மகனாகவோ மகளாகவோ இந்த காலத்தில் இருக்காங்க. அவர்களுக்கு வேலை கிடைக்கும். அவர்களுடைய வேலையில் அவங்க எதிர்பார்த்த இடத்துல வேலை கிடைக்கும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. ஏன்னா 5க்கு 7ஆம் இடத்துல ராகு இருக்கார். குருவுக்கு 11ஆம் இடத்துல ராகு இருக்கார். குரு ஆன்டி கிளாக் வைஸாக குரு, ராகு ஆன்டி கிளாக் வைஸாக குருவை பார்க்குறார். அப்போ ராகுக்கும் ஒரு நல்ல எண்ணம், நல்ல புத்தி கிடைக்கக்கூடிய காலம் இது. இந்த வருஷத்தில் ராகு கேது பயிற்சி இல்லை, 2025 தான் வருது. ஒரு 30 வயசுக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் 37 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் திருமண தடை நீங்கி திருமணம் நடக்கும். 30 வயசுலேருந்து 45 வயசு வரை இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள், கணவன் மனைவி உறவிலே இருக்கக்கூடியவர்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். ஒருவருக்கொருவர் உடல்நிலையிலே அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். கொஞ்சம் இந்த அந்யோன்யத்தை கொஞ்சம் நெருக்கமாக கொடுக்கும். சுக்கிரனுடைய வீடு சுகம் கண்டிப்பாக தேவை. சுகம்ங்கிறது எல்லாத்துலேயும் உண்டு. நகை வாங்கிறதுலேருந்து, ஜவுளி வாங்கிறதுலேருந்து, குடும்பத்தில் கணவன்கிட்ட ரொம்ப அந்யோன்யமாக பேசுகிறதுலேருந்து, தாம்பத்திய உறவுலேருந்து எல்லாமே இந்த ரிஷபராசிக்கு எல்லாமே வேணும், கிடைக்கும். ஏன்னா அஞ்சை பார்க்கறதுனால பூர்வ புண்ணிய ஸ்தானம்னு சொன்னாலும் பூர்வீக சொத்துக்களில் நல்ல லாபம் உண்டு. கண்டிப்பாக நல்ல முறையிலே பிரிக்கப்படும், பிரித்து கொடுக்கப்படும். மனைவி ஸ்தானம் ரொம்ப அந்த இடத்த வலுவாக பார்க்கறதுனால, அதுவும் விருச்சிகத்தில் ராசிங்கிறதுனால இதுவரை இருந்த கோப தாபங்களெல்லாம் கொஞ்சம் விலகும். நல்ல அருமையான எண்ணம், செயல், ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யமாக இதுவரை பார்க்கவே பிடிக்கலை, ஏதாவது திட்டிகிட்டே இருக்கணும்னு தோணக்கூடிய கணவனோ மனைவியோ கண்டிப்பாக அனுசரணையாக இருப்பார்கள். அப்படி இல்லைன்னா அது சொந்த ஜாதகத்தில் 7ஆம் இடத்துல கேதுவோ 4, 7, 10 கேது இருந்தால் கண்டிப்பாக இந்த கேந்திர ஸ்தானங்களில் கேது இருந்தால் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு மாறுபாடு இருக்கும் அது பிறந்த ஜாதகத்தில். அதனால் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் இந்த சுச்சுவேஷன் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை கண்டிப்பாக பாருங்கள். ஏன்னா குருனால் இந்த வருடம் பூரா உங்களுக்கு சுகமும் வலுக்கும், புண்ணியமும் கிடைக்கும், பேரு புகழ் கிடைக்கும், எல்லாம் கிடைக்கும். உத்தியோகத்தில் நல்ல நிலைமை உண்டு. இதுவரை தொழில் செய்யலை, வேலை செஞ்சிட்ருக்கேன், தொழிலுக்கு போகணும், தாராளமாக செஞ்சுக்கு. வேலை வாய்ப்பே கிடைக்கலன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு வேலையை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும், வெளிநாட்டிலே வேலை கிடைக்கும்.
ஆனால் வெளிநாட்டில் போய் நான் தொழில் செய்கிறேன்னு கண்டிப்பாக யாரும் போய் தொழிலில் இறங்கக்கூடாது. இங்கேனா கூட இந்த தெருவில் நம்ம ஒரு கடை ஆரம்பிக்கிறோம், சரியாக தொழில் நடக்கலை, உடனே அடுத்த தெருவுக்கு மாற்றிக்கலாம், மெயின் ரோடுக்கு மாற்றிக்கலாம், சந்தில் மாற்றிக்கலாம், எதை வேணால் பண்ணிக்கலாம். வெளிநாட்டில் போனால் அந்த மாதிரிலாம் தொழில் பண்ணுறேன்னு நிறைய பேர் கேட்குறாங்க. தயவு செஞ்சு அந்த மாதிரி எண்ணங்களை வெளிநாட்டில் போகக்கூடியவங்க வேலை, அதுக்கு மேலே நீங்கள் ரொம்ப வருடம் அனுபவத்தில் இருந்து தொழில் செய்கிறது நல்லது. அம்மாவனுடைய நேரம் நன்னா இருக்குது, அப்பாவினுடைய நேரம் நன்னா இருக்குது. அதனால் அவர்களால் இருந்து வந்த கட்ட நட்டங்கள் தொல்லைகள் உங்களுக்கு விலகும். எந்த காரியம் எடுத்தாலும் அந்த காரியத்தில் கொஞ்சம் நிதானத்தை காமிச்சிட்டு செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிறத செஞ்சு கடனை அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்கிறதும் தொழிலுக்காக கடன் வாங்கிறதும் எல்லாத்தையும் கொஞ்சம் நிதானப்படுத்தி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலம் சிறப்பான காலம். பூமி யோகம் உண்டு, வீடு கட்டக்கூடிய யோகம் உண்டு. 45 வயசுக்கு மேலே 53 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அன்பர்களும் குடும்பத் தலைவர்களாக, குடும்பத்தை வழிநடத்துபவர்களாக, குடும்பத்திற்காகவே உங்களை அர்ப்பணிப்பவர்களாக இருக்கக்கூடிய நேரம். 53 வயசுக்கு மேலே 60 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் கட்டப்பட்டாலாவது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கும், வேலையில் இருக்கணும். இந்த விஆர்எஸ் வாங்குறேன், கட்டமாக இருக்குது, மேலே வந்து ரொம்ப தொல்லையாக இருக்குது, யாரும் நம்மளை வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, நமக்கு எல்லா விதத்துலேயும் கட்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு வேலையிலேயே கவனம் செலுத்தி, உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் வரும், கண்டிப்பாக கட்டம் இருக்கும், இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் வேலையில் இருக்கிறது நல்லது. 60 வயதுக்கு மேலே 71 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் சொத்தை பாதுகாப்பது எப்படி, பணத்தை பாதுகாப்பது எப்படிங்கிறத சிந்தனையோட, ஜாக்கிரதையோட, முன்ஜாக்கிரதையோட, எச்சரிக்கையோடு இருந்து நல்ல முறையில் அனுபவிக்கிறது நல்லது. 71 வயசுக்கு மேலே 81 வயது வரை இருப்பவர்கள் தங்களுடைய குடும்பத்தார்களால் பராமரிக்கப்பட வேண்டிய காலம் இது. 81 வயசுக்கு மேலே 86 வயது வரை இருக்கக்கூடியவர்களுக்கு, பெண்களாக இருக்கப்பட்டவர்களுக்கு ஆயுள் நல்ல முறையில் இருக்கும். ஆண்களாக இருக்கப்பட்டவர்களுக்கு ஆயுள் கொஞ்சம் கண்டமான முறையில் இருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி.